Hi friends, welcome to my channel. This video is sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best reviewportal site. நீங்கள் ஏதாவது முக்கியமான பொருட்கள் இல்லை உங்களோட ஃபேமிலிக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்குறதுனா கண்டிப்பாக ஜென் ரிவ்யூவில் போய் ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல பொருளாக கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கிரெடிட் கார்டை பற்றி. கிரெடிட் கார்டு அப்படின்னா எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது, ரொம்ப ஈஸியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லை, உங்களோட சிபில் ஸ்கோரை பேஸ் பண்ணி மட்டும்தான் அந்த கிரெடிட் கார்டை தருவாங்க. பட் அந்த கிரெடிட் கார்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களோட சிபில் ஸ்கோர் வந்துட்டு அவுட் ஆகும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கிறத வந்துட்டு ஷார்ட்டாக இப்போ சொல்கிறேன், அதுக்கப்புறம் வாங்குறதா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு கிரெடிட் கார்டு வாங்கினீங்கன்னா எவ்வளோ அதில் இருக்க அமௌண்ட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃபுல் அமௌண்ட் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்டிப்பாக அதிகமாகும். ஓகேங்களா? அட் the same time எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதோட வேல்யூவில் 40% மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகும். 40%க்குள்ளே யூஸ் பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், லோவாக இருக்கும். அண்ட் then அது மட்டுமே விஷயம் கிடையாது, நீங்கள் ஒரு தடவை கட்ட தவறினால், ஓகேங்களா, அதாவது உங்களுடைய அமௌண்ட் வந்துட்டு ஒரு 1 மந்த் கட்ட தவறுனீங்கன்னா 35% உங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் தானா அப்படின்னா இது வந்துட்டு ஒரு 3 மந்த்ஸ் நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வாங்கின அமௌண்ட்டோட டபுளாக வந்து நிற்கும். இதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு நம்மளோட பேங்க்ஸ் வந்துட்டு நேர்மையாக இருந்துச்சு, நம்மளோட பேங்க்ஸ் கிளியராக நமக்கு பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பேங்க் மூலியமாக ஒரு கிரெடிட் கார்டு வந்துட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்துட்டு அப்படி இல்லை, அதில் நிறைய ஸ்கேம் நடக்குது. ஓகேங்களா? ஸோ கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் உடனே உடனே வாங்கிடக்கூடாது. அது யாருது என்ன, நீங்கள் டைரெக்டாக பேங்க்லேருந்து வாங்குறீங்களா இல்லை உங்களுக்கு யார் தராங்க அப்படிங்கிறத தெளிவாக அதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் பேங்க்ல வாங்கலை, நீங்கள் ப்ரைவேட்டாக ஒருத்தர்லேருந்து வாங்குறீங்க, ப்ரைவேட்டாக ஒரு ஆப்லேருந்து வாங்குறீங்க அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே அதிகமாக இருக்கும். ப்ளஸ் அதோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப டஃப்பாக இருக்கும். நம்மளால் அதை வந்துட்டு கீப்பப் பண்ண முடியாது. ஒருவேளை கட்ட தவறிட்டோம்னா அவங்க வசூல் பண்ணுற முறைகள் வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அட் the same time இன்னொரு விஷயமும் இருக்குது. அதே பேங்க் மட்டுமே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. பேங்க்கும் நிறைய ஃப்ராட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச என்னோட கொலீக்ஸ் ஒருத்தருக்கு நடந்த விஷயத்த சொல்கிறேன். அதாவது நாம வந்துட்டு பணம் கட்டுறோம், அவர் வந்துட்டு ஆன் டைம்ல பணத்தை கட்டிட்டாரு. அவர் ஒரு 10,000 எடுத்திருந்தாரு, 10,000 ஆன் டைம்ல கட்டி முடிச்சிட்டார். ஓகேங்களா? பட் என்னன்னா கட்டி முடிக்கும் போது சர்வர் டவுனாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் கட்டும்போது சர்வர் டவுனாக இருக்குது. At the same time server டவுனாக இருக்கிறதுனால அது வந்துட்டு ஆட் ஆகலை அமௌண்ட். பட் ஆட் ஆகலை அப்படிங்கிறக்காக அவருடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, அவர் கட்ட தவறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் ஏறிட்டே இருக்கு. இதுக்கு டவுன் ஆகிற சர்வர் அதுக்கு டவுன் ஆகலை. ஸோ இந்த இடத்துல தான் ஃப்ராட் நடக்குது, ஸ்கேம் நடக்குது. ஸோ கிரெடிட் கார்டு அப்படிங்கிறத முழுமையாக முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு வாங்காதீங்க. அப்படி மீறி வாங்குனீங்கன்னா அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடியாவது அதை கட்டுறதுக்கான சோர்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் அதுலேருந்து எடுத்து செலவு பண்ணுங்க. Thank you.